Thaen Suvai சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தில் இருக்கோம். பொங்கல்னாலே புத்தம் புதிய ஆடை அணிஞ்சு சமத்துவ பொங்கலை நம்ம கொண்டாடி இருப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பொங்கலை கொண்டாட போகிறோம். அதுதான் மனிதநேய பொங்கல். இந்த மனிதநேய பொங்கலை ஜெயம் சமுதாய வளமையத்தோடு சேர்ந்து நம்ம கொண்டாட போகிறோம். மகிழ்வித்து மகிழ் அப்படின்ற ஒரு அருமையான தமிழ் சொல் ஒன்று இருக்கும். அதுக்கு ஏற்றவாறு உழைப்பால் தான் உயர்வது மட்டுமல்லாமல் தன்னுடன் உழைக்கின்றவர்களும் உயர வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் ஜெயம் சமுதாய வளமையம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தனது குடும்பம் என்று மட்டும் பாராமல் தன்னுடன் பணிபுரிகின்றவர்கள் அனைவரும் என்னுடைய குடும்பம் என்கின்ற வகையில் இந்த மனிதநேய பொங்கல் கொண்டாடப்படுகிறது. வெறும் பொங்கலை மட்டும் கொண்டாடாமல் உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு பல்வேறு செய்திகள் உள்ளே இருக்கின்றது. இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட தேதி 20/9/2013. ஆரம்பித்தவர் we. Kennedy. இந்த நிறுவனத்தை நிர்வகிக்க மைரடா நிதியுதவி அளித்துள்ளது. ஆண்கள் மற்றும் பெண்களை தற்சார்பு வாழ்க்கைக்கு தயார்படுத்தி அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதற்கென செயல் வடிவத்தையும் உருவாக்கியிருக்கின்றது. சுய உதவிக்குழு, கூட்டு பொறுப்புக்குழு மற்றும் உழவர் அமைப்புகளை உருவாக்கி அதன் வழியாக திறன் வளர்ப்பு பயிற்சிகளை நடத்தி அவர்களை தற்சார்பு வாழ்க்கைக்கு தயார்படுத்துகின்றது. 1000த்திற்கும் அதிகமான கூட்டு பொறுப்புகளை அமைத்து 8000த்திற்கும் மேற்பட்ட கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளது. 300க்கும் அதிகமான உழவர் ஆர்வலர் குழுக்களை அமைத்து கிராமப்புற விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை உயர்த்தியுள்ளது. 200க்கும் அதிகமான சுய உதவி குழுக்களை ஆரம்பித்து சேமிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தி வருகிறது. மேலும் Jayam dairy farmers producer company limited என்ற பெயரில் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தை உழவர்களுக்கு திறன் வளர்ப்பு பயிற்சிகளை நடத்துவதோடு விவசாய உற்பத்தியை மதிப்புயர்த்தி டிடி ஃபுட்ஸ் என்ற பெயரில் விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. சிகரம் தொடு திட்டத்தின் கீழ் தந்தையை இழந்த மற்றும் மாற்றுத்திறனாளி குழந்தைகளின் உயர்கல்வி பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகின்றது. குழந்தைகளின் கல்லூரி கல்விக்கான செலவினை ஜெயம் நிறுவனமே ஏற்கின்றது. ஜெயம் நிறுவனத்தில் இணைந்துள்ள பெண்கள் கல்லூரி படிப்பில் இருக்கின்ற பொழுது அவர்களின் கணவர் தவறினால் அவர்களின் கல்வி செலவு முழுவதையும் ஜெயம் நிறுவனம் ஏற்று தொடர்ந்து படிக்க வைக்கின்றது. ஜெயம் நிறுவனத்தில் இணைந்துள்ள விதவை பெண்கள் கல்லூரி படிக்க விரும்பினால் அவர்களின் கல்வி செலவில் பாதியை ஜெயம் நிறுவனம் ஏற்கின்றது. அதுவே தொலைதூர கல்வி திட்டமாக இருந்தால் முழு செலவையும் ஜெயம் நிறுவனமே ஏற்கின்றது. அது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பல்வேறு பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகிறது ஜெயம் நிறுவனம். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒகேனக்கல் காவிரி கரைகளை தூய்மைப்படுத்துதல், யானை வழித்தடங்களில் கிடக்கும் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் கழிவுகளை அப்புறப்படுத்துதல், மரக்குழந்தைகளை பூமியில் அமர்த்துதல் போன்ற செயல்பாடுகளையும் இயற்கை ஆர்வலர்களையும் அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பணிகளை செய்து வருகிறது. இந்த ஆண்டில் புதிதாக மேற்கொள்ளப்பட்டுள்ள முயற்சிகள்: குடிநீர் கட்டமைப்புகள் இல்லாத அரசு பள்ளிகளில் கட்டமைப்புகளை அமைத்து குழந்தைகளின் குடிநீர் பெறும் உரிமையை நிலைநாட்டுவது மற்றும் ஆதரவற்ற பெண்களை தொழில் முனைவோராக மாற்றி அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது. கஜா புயல் காலத்திலும் கொரோனா காலத்திலும் தற்போது ஏற்பட்ட புயல் காலத்திலும் பேரிடர் மீட்புப் பணிகளை மேற்கொண்டது மட்டுமல்லாமல் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது ஜெயம் சமுதாய வளமயம் பெண்ணாகரம்.
ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள். ஒவ்வொருத்தரும் பேர் சொன்னால் நிறைய நேரம் ஆயிரும், சரிங்களா? அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றிகள். குழந்தைகளுக்கு உடைய குரல் கேட்கறது யாழினும் இனிது அப்படிங்கிறாங்க. யாழினும் இனிது என்னது? குழந்தைகளுடைய குரல் அப்படிங்கிறாங்க. இன்னும் பெருசாக சொன்னால் கடவுளும் குழந்தைகளும் ஒன்றுங்கிறாங்க இல்லையா? ஸோ குழந்தை பருவத்திலேருந்து உங்களை தேர்ந்தெடுத்து இங்கே வந்து எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களால் முடியும், என்ன முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். முடிந்த அளவுக்கு வேலை செய்வதில்லை, நாம் நினைத்த இலக்கை முடியும் வரை வேலை செய்வோம்.
அடுத்ததாக இந்த நிகழ்வை வாழ்த்தி வாழ்த்துரை வழங்க வருகிறார் நம் அரசு பள்ளி மாணவி சௌபர்ணிகா அவர்கள்.
ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தாராம், ஒரு மந்திரி இருந்தாங்களாம். அந்த மந்திரி வாள் வித்தை செய்ய பயிற்சி எடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போது அந்த வாள் தெரியாமல் ராஜாவோட காலில் பட்டுச்சான். ராஜாவுடைய கால் கட்டை விரல் அங்கே கட்டாயிடுச்சான். உடனே மந்திரி ராஜாவை பார்த்து சிரிக்கிறாராம். ராஜா கோவம் வந்துருச்சு. ஏய்யா, ஏன் கால் கட்டை விரல் கட்டன்னு உனக்கு சந்தோஷமா இருக்குதா அப்படின்னு சொல்லி மந்திரியை சிறையில் போட சொல்லிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே மந்திரி ஜெயிலுக்கும் போயிட்டாரு. சிரிச்சுக்கிட்டே மந்திரி ஜெயிலுக்கு போயிட்டாரு. உடனே அதுக்கப்புறம் ஐயா வந்து ராஜா வந்து போர் வீரர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போகிறாங்க. அங்கே காட்டுவாசிகள் ராஜாவை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. கூட்டிகிட்டு போய் பலி கொடுக்கறதுக்காக கட்டி போட்டாங்க. உடனே இவருக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, இந்த டைம்ல வேற நம்ம மந்திரியை கூட்டிட்டு வரலையே அப்படின்னு சொல்லி. அவர் கால் கட்டை விரல் தான் கட்டாயிடுச்சுல, ராஜாவோட கட்டை விரல், அதனால ஊனமா இருக்கவங்கள அந்த நரக பலியில கொடுக்க மாட்டாங்களாம். ராஜாவுக்கு ஒரே சந்தோஷம், அப்ப நம்ம கால் கட்டை விரல் கட்டானதும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான் அப்படின்னு சொல்லி மந்திரி கிட்ட வந்து பேசுறாரு. எப்படியா எல்லாமே நன்மைக்குன்னு சொன்னேன், அதே மாதிரி தான் நடக்குது. ஒருவேளை என் கால் கட்டை விரல் கட்டாமாக இருந்திருந்தா என்ன அந்த நரக பலியில கொடுத்துருப்பாங்க. ஆமா, நீ ஜெயிலுக்கு போனப்ப ஏன் சிரிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்கய்யா, நீங்க என்ன ஜெயிலில் போடாம இருந்திருந்தா நானும் உங்க கூட காட்டுக்கு வந்திருப்பேன், அவங்க உங்களை அவுத்து விட்டுட்டு என்ன கட்டி போட்டிருப்பாங்க. அதனால நடக்கிறது எல்லா விஷயமே நன்மைக்குன்னு சொல்லி இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
மேலும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதன் மூலமாக நீங்கள் மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ளலாம்.